ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. ரொம்ப வாரம் கழித்து இன்றைக்கி வீடியோ போடுறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஆஸ் லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி போனஸ் வந்தாச்சு. என்னுடைய ரெண்டு ஜுவல்லையும் திருப்பியாச்சு. இந்த ரெண்டு ஜுவல் தான் நான் வந்து ப்ளெஜ் பண்ணியிருந்தேன் வச்சு 2,75,000 இந்த ரெண்டு ஜுவல் வச்சு தான் வாங்கியிருந்தேன். இதோட ரெண்டோட வேஸ்டேஜ் வந்து, சாரி, ரெண்டோட கியூமுலேட்டிவ் வெயிட் பேங்க்கில் வந்து எடுத்துக்கிட்டது வந்து 72.5 வந்து இந்த இதுக்கு 2,75,000 வந்து நான் வாங்கினேன், லோனாக வாங்கினேன். ஆல்மோஸ்ட்டு ஒரு 8 மந்த்ஸில் வந்துட்டு நான் 1,20,000 வரைக்கும் கம்மி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் இஷ்யூ நிறைய வந்து ஊருக்கு போக வேண்டி இருந்தது. ஸோ இப்போ வந்து நான் இது ரெண்டையுமே திருப்பிட்டேன்னா உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இதுதான். இது ஏன் நான் வந்து இந்த நகை ஜுவல்லை சூஸ் பண்ணேன் அப்படின்னா, இது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ஒன்றுமே ஆகாது. அடிக்கடி நகை இந்த மாதிரி ப்ளெஜ் பண்ணுறவங்களா இருந்தால் உடையாமல் செயின் இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரி வைங்க. அதனால வந்து இந்த நகையை சூஸ் பண்ணேன். இது கொடுத்தது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது எனக்கு. வந்து ஒரே ஜுவல்லாம் போயிடும் ஆகிடுமே அப்படின்றதுக்காக தான் நான் இந்த ஹாரம் சூஸ் பண்ணேன். ஆனால் இது வந்து பாம்பே டைப்புன்றதுனால இது கொஞ்சம் அழுத்தமாக எங்கள் அம்மா வாங்கினதுனால நான் இதை கொடுத்தேன். பட் எனிவேஸ் இந்த மாதிரி ஹாரம் கொடுக்கும்போது கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அவங்க மடக்கி சுற்றி தான் வைப்பாங்க. இந்த ஜாயிண்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு விடுறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ என்கிட்ட ஒரே நகையாக கொடுக்கணுமேன்றதுக்காக நான் இதை சூஸ் பண்ணிக்கிட்டேன். பேங்கிள் கொடுத்துருந்துருக்கலாம். பட் வந்துட்டு அந்த டைமில் நான் வந்து இதுதான் யோசித்தேன், இது கொடுத்துட்டேன். ஸோ இதோட வந்து இன்ட்ரெஸ்ட் என்ன, எக்ஸ்ட்ரா எவ்வளோ ஆச்சு, அந்த டீட்டெயிலாம் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் 18/7 லோன் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பாதி வந்து 1,20,000 எப்படி நான் பே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் போட்டிருந்தப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ திருப்பி திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ண வேணான்னு பார்க்குறேன். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மந்த்தும் எந்த டேட்டில் நான் கட்டியிருந்தேன், என்னென்ன அமௌண்ட்டுன்றது நான் அதை அப்படியே இங்கே வந்து எழுதி வச்சுருக்கேன். ஃபைனலாக 19/7 வந்து 18/7ஓட எனக்கு லோன் முடிஞ்சதுனால ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டில் என்ன இனிமேல் வந்தாலும் அமௌண்ட் எடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் எனக்கு ஒரு டவுட்டுக்குன்னா நான் வந்து இருந்த அமௌண்ட் தேவையான ஐட்டம்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு மீதி 572 ருபீஸ் தான் வச்சுருந்தேன். இந்த 2572 ரூபாயும் அன்றைக்கி நைட்டு 10 மணிக்கு டோட்டலாக ஸ்வைப் பண்ணி எடுத்துட்டாங்க.
ஸோ நான் வாங்கின டோட்டல் அமௌண்ட் வந்து 2,75,000 ப்ளஸ் 590 வந்து உங்களுக்கு service charge, assessor charge, service charge இந்த மாதிரி வரும். ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு வந்து நான் இது வரைக்கும் டோட்டலாக வந்து நான் இன்ட்ரெஸ்ட்டோடு எல்லாம் சேர்த்து பே பண்ணது வந்து 2,91,589. கடைசியாக நான் பேங்க்கில் வந்து க்ளோஸ் பண்ணும்போது 63,000ஓட க்ளோஸ் பண்ணேன். 63,303 அந்த 63,303 ரூபாய் நான் கட்டினேன் கடைசியாக. ஸோ என்னோடய இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2,75,000க்கு வந்து 800 சில்லறைக்கு வந்து 16,589 ரூபாய் தான். என்னோடய இன்ட்ரெஸ்ட் வந்து ரேட் வந்து 8.65. நான் புல்லட் பேமெண்ட் மெத்தடு தான் இருக்குது கனரா பேங்க்லன்ற மாதிரி தான் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு ஒரு கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. பட் எனக்கு அது எந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்க எடுப்பாங்கன்ற ஐடியாவே இல்லை. எனக்கு 8.65% சொல்லியிருந்தாங்க. நம்ம கட்ட கட்ட குறையுன்றது மட்டும் நான் வந்து ஓகே குறையும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா சில பேர் வந்து சொன்னாங்க அப்படியெல்லாம் கனரா பேங்க்கில் குறையாது, மொத்தமாக பே பண்ணணும், பண்ணாலும் பண்ணலனாலும் அதே இன்ட்ரெஸ்ட் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு இதுன்னு இல்லை, நம்மளாலேயும் மொத்தமாக பே பண்ண முடியாது. அதனால நான் வந்து அப்பப்போ பே பண்ணியிருந்தேன். இப்போது இவங்க சொன்ன அந்த 8.65% இன்ட்ரெஸ்ட் போட்டால் நான் வாங்கின அமௌண்ட்டுக்கு வந்து என்னோடய இன்ட்ரெஸ்ட்டு 23,859 ரூபாய் வரணும். இதுதான் என்னோடய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக இருக்கணும். ஆனால் எனக்கு வந்தது என்னமோ, நான் இது வரைக்கும் கட்டின இன்ட்ரெஸ்ட் என்னமோ 16,589 ரூபா தான். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது, நம்ம அமௌண்ட்டு வந்து அசல் கட்ட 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 கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் குறையுன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ யாராவது நகை ரேட்டு இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, திருப்பி ஏறுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட ஏதாவது ஒரு அமௌண்ட் இருக்குது, கொஞ்சம் இருக்குது, ப்ளஸ் எனக்கு கொஞ்சம் பெரிய நகையாக வாங்கணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்கள் ப்ளட்ஜ் பண்ணி இம்மிடியேட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த டைமில் ஆடியும் ஆஃபரும் இருக்கிறதுனால நல்ல நல்ல ஷாப்ஸ்லலாம் வந்துட்டு நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணி இப்போவே ஒரு நல்ல பெரிய நகையாக வாங்கி வைக்கிறது சாமர்த்தியம்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you, bye.